அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஆன்மீக பதிவு தான். என்ன அப்படின்னா, பர்நாதன் அப்படின்ற ஒரு தீவிர சிவ பக்தர் இருந்தாராம். அவர் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டாராம். தவத்திலே இருக்கும்போது ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சான். பசி எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்காரு இவர் வந்து, அந்த நேரத்தை பசி எடுத்து முழிச்சு பார்க்கும்போது அவரை சுத்தி நிறைய விலங்குகள்லாம் இருந்திருக்கு. அப்போ ஒரு பறவைகள் மட்டும் பழங்கள் எடுத்து வச்சிருக்கு. திரும்ப அதை சாப்பிட்டுட்டு திரும்பவும் தவம் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் தவம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இனிமே சிவ வழிபாடு நேரம், தவம் நம்ம ஏன் இருக்கிறோம் அப்படின்றது சிவபெருமானுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமே அவரை மகிழ்விச்சாதான் நமக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்றதுக்காண்டி இந்த பர்நாதன் என்ன பண்றாரு என்னன்னா, அவர் போறாரு. போயிட்டு இந்த அருகம்புல்னு சொல்லுவாங்க, அது வந்து சிவபெருமானுக்கும் உகந்தது, அது பிள்ளையாருக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா சிவபெருமானுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அந்த நேரத்துல என்ன பண்றாரு பர்நாதன் வந்து அங்கிருந்து அருகம்புல்ல வெட்டுறாரு. வெட்டும் போது தெரியாதனமா கையில ஒரு சின்ன கீறல் வந்துருச்சு. வந்தது பார்த்தா ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்களாம் தவம் மேற்கொண்டவங்க, அவங்க உடல் நிலை எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. அவருக்கு ரத்தம் நிறைய கொட்ட ஆரம்பிச்சிருச்சான். அதுக்கப்புறம் அவர் இது பெரிதாவே எடுத்துக்கல, ரத்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவரை காக்கிற சிவபெருமானுக்கு அது பொறுக்குமா? அவர் என்ன பண்றாரு, என்னடா அது நம்ம பக்தனுக்கு நமக்காண்டி செய்ய போய் வந்து அவருக்கு வந்து அடிபட்டுருச்சே, ரத்தம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய நேரா காட்சியளிச்சா வந்து ஒரு இது இல்லாம போயிடும் அப்படின்றதுக்காண்டி ஒரு வேடன் வடிவுல வந்து அந்த பர்நாதனுடைய கையை பிடிக்கிறார். கையை பிடிக்கும் போது அந்த ரத்தமெல்லாம் வந்து போயிட்டு விபூதியா அவர் கையில இருந்து கொட்ட ஆரம்பிச்சுச்சான். கொட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு வெள்ளை கலர் தூள், அதுக்கு முன்னாடி விபூதி இருந்தது இல்ல. அதை பார்த்த உடனே என்னடா அது விபூதியா இருக்கு, இது என்னது சுவாமி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து வேடன் வந்து அப்படியே வேடன்ட்ட வந்து பாத்துறாரு. அந்த பர்நாதனுக்கு தெரிஞ்சு போயிடுது வேடன் இல்லை அது சிவபெருமான்ட்டு. உடனே சுவாமி நீங்க எனக்காண்டி தான் வந்திருக்கீங்கன்னு தெரியுது, உங்க சுயரூபத்தை எனக்கு காட்டுங்க, இந்த ரூபம்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த சுயரூபத்தை காட்டி நம்ம பர்நாதனுக்கும் முக்தியும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா சிவபெருமான் ஒரு வரம் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒன்னை காப்பாத்துறதுக்கு நான் விபூதியை பயன்படுத்தினேன், விபூதியை பயன்படுத்தி உன்கிட்ட இருந்து வர ரத்தத்தை வச்சு ஒரு புது பொருளை நான் உலகுக்கு உருவாக்கியிருக்கேன். இந்த திருநீரை, இந்த விபூதியை யாரு நெற்றியில் இடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் காவலா நிற்பேன், அவங்களுக்கு எந்த விதமான துன்பம் துயரம்னு எதுவுமே வராம நான் காப்பேன். அதனால இந்த விபூதியை பூசியிருந்தா நேர்மறை எண்ணங்கள் வந்து அந்த இடத்துல முழுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொன்னாராம். அதனாலதான் இன்ன வரைக்கும் அடியார்கள் எல்லாருமே வந்து விபூதி பூசிட்டு இருக்கோம். அதனால விபூதி எதுக்கு பூசுறோன்றத இன்றைய ஆன்மீக பதிவுல நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் சந்திர வீராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சவாய்ப்பட்டியில் நான் நேட்டாமுக்கு பயின்றுகிறேன். உங்கள் சந்திரையன். நன்றி, வணக்கம்.